பொங்கல் பரிசு தொகுப்புடன் கரும்பு வழங்க அரசுக்கு உத்தரவிடக் கோரிய வழக்கு திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. வழக்கை திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்க அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் வேண்டுகோள் விடுத்தார். இதனையடுத்து இந்த வழக்கு திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. பொங்கல் பண்டிகைக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் 1000 ரூபாயும் அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்களும் வழங்கப்படுகின்றது. இதில் கரும்பையும் சேர்த்து வழங்க வேண்டும் என்று உத்தரவிடக் கோரி வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. பொங்கல் பரிசு தொகுப்புடன் கரும்பு வழங்க அரசுக்கு உத்தரவிடக் கோரிய வழக்கு வரும் திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. வழக்கை திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் வேண்டுகோள் விடுத்தார். இந்த வேண்டுகோளை அடுத்து திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. பல்வேறு அரசியல் கட்சிகளும் கோரிக்கை வைத்து வந்தன. கரும்பு விவசாயிகளும் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த சூழ்நிலையில் இது தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்த நிலையில் இந்த வழக்கு திங்கட்கிழமைக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது.